Thiagarajan sir வந்து வேற ஒரு இது என்னென்னா, திரைப்படங்களுடைய ஆடியோ ரைட்ஸ் வாங்குகிற வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஒரு பெரிய கம்பெனி நிறுவனத்திற்காக அவர் வந்து அவர் ஆடியோ ரைட்ஸ் ஒவ்வொரு நிறுவனம் அது படம் தயாரிக்கிற பூஜை அன்றைக்கே போயிட்டு இவர் வந்து உட்காந்து அவர் ரைட்ஸ் வாங்கிட்டு அந்த அக்ரிமெண்ட் போடுவார். அந்த மாதிரி தான் அவர் ஸ்டைலிஷாக போயிட்டு இங்கிலீஷ் பேசி இது பேசி எல்லாம் அவருக்கு கரெக்ட் பண்ணி அதெல்லாம் வந்து அதை வாங்குவார். அந்த அந்த நேரத்தில் இவருக்கு வந்து அந்த ஆடியோ ரைட்ஸ் விஷயமா நிறைய அவருக்கு கொஞ்சம் இது இருந்தது. இளையராஜாவே ஃபாரினுக்கு முதல் முதல்ல கூப்பிட்டு போகிறது அவர் தான். இவர் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. சினிமாவை சேர்ந்து இருக்கும்போது ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. நண்பர்களாக இருக்கும்போது நண்பருடைய தங்கச்சி அவர் விரும்பினார், கல்யாணம் பண்ணிட்டா. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த கீரியும் பாம்புமா இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது, தோற்றம் இருக்குது. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள பாசம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. தியாகராஜன் பொறுத்த வரைக்கும் ஒரு முரட்டு முரட்டுத்தனமான ஆள் மாதிரி தான் இருப்பார் பார்த்தீங்கன்னா. ஆனால் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வந்து ஒரு நல்ல மென்மையான மனுஷன். இவங்களுக்கும் நல்லது கெட்டதுக்கு அவங்களும் வரல, இவங்களுக்கும் நல்ல கெட் நல்லது கெட்டதுக்கு அவங்க வரல. நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு, அவ்வளோதான். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் பேசிக்கிறத பார்த்துக்கிறது இல்லை, அவ்வளோதான். காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் இருந்தது. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கான இதுதானே மூத்த மகன் அப்புறம் மகள் எல்லாமே வந்து அவங்களுடைய சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு தான். அவங்க சந்தோஷமாக வாழ்ந்திருக்க, ஹாப்பியாக வாழ்ந்துருக்காங்க, நல்லா வாழ்ந்தாங்கங்கிறதுக்கு அடையாளம் நிறைய இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு அவங்க எங்கேயுமே போய் நிற்கலை. ஒரு பயணம்ங்கிறது பயணம் தொடர்ந்து தான் இருக்குது. அது குடும்ப குடும்ப ரீதியாக நல்ல ஒரு இதாக இருந்திருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ளே புரிதல். இப்போ பசங்களையும் நல்லா ப படிக்க வச்சுருக்காங்க. பசங்களும் நல்ல ஓரளவு ஒரு ஒரு பையன் வந்து இதில் சவுதியில் இருக்காருன்னு நினைக்கிறேன். சவுதியில் ஒரு மிகப்பெரிய இதில் இருக்கார். இவர் இன்னொருத்தர் இங்கே இருக்கார். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்களுக்குள்ள எந்த இதுதான் இல்லையே தவிர, ஆனால் நட்பு இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்கும். விக்ரம் பண்ணும்போது விக்ரம் கே பேசும்போது எந்த கேரக்டர் உங்கள் அப்பாலாம் பாராட்டியிருக்காருன்னா, அவர் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டவே மாட்டார் சார். ஆ சரி சுமாராக நடிச்சிருக்கப்போ அப்படிம்பார். அதாவது தில் ஆகட்டும், ஒரு அந்த சில படங்கள்லாம் பார்த்து போலீஸா என்னடா போலீஸை மிடுக்கே இல்லாமல் இருக்க போலீஸை, அதாவது சாமியெல்லாம் பார்க்கும்போது ஓகே ஓகே பரவாயில்ல போ, போலீஸாக நான் வந்திருக்க, போலீஸாக வந்திருக்க, போலீஸாக நீ வந்து பெருசாக சாதிக்கலை போ. அதாவது அவரை வந்து என்கரேஜ் பண்ணாத மாதிரி தான் பேசுவார். உள்ளுக்குள்ளே அந்த மகன் வந்து செமையாக பண்ணியிருக்கான். நாம் விரும்பினது ஹீரோவாக பண்ண முடியல, ஆனால் பையன் நம்ம நம்ம நினச்ச ஆசையை நிறைவேற்றிட்டான் அப்படின்னு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பைசன் படம் வந்து திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு.
Dhruv யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், விக்ரம் யாரு அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா விக்ரமனுடைய அப்பா நடிகர் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும், பல பேருக்கு வந்து தெரியாமலே போயிடுச்சு.
இந்த ஜெனரேஷனுக்கு தெரியல, போன ஜெனரேஷனுக்கு தெரியும், விக்ரமுடைய ஜெனரேஷன் சமயத்தில் தெரியும்.
ஓகே, ஆனா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ஆக்டர் ஆகலை. கிட்டத்தட்ட வந்து அவர் இறந்தும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமும், அதாவது அவர் இறக்க போகக்கூடிய அந்த தருணத்துல ஒரு நிறைவேறாத ஒரு ஆசையோட தான் இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்பட முடியுது. ஸோ அவரோட ஜேர்னி அப்படிங்கிறது வந்து எப்படி ஆரம்பிச்சது? சொல்லப்போனால் நடிகர் தியாகராஜனுக்கெல்லாம் உறவினர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஆமாம்,
அந்த நிறைவேறாத ஆசை என்ன?
அவர் ராமநாதபுரம் தான் சார் அவங்களுக்கு. கமலுக்கும் இவருக்குமான தொடர்பு என்னென்னா பரமக்குடி தான் ரெண்டு பேருமே. கமலை போலவே இன்றைக்கி வந்து ஷாம் சியான் விக்ரம் நடிக்கிறார் அப்படின்னா அந்த கமலுக்கான அந்த மண்ணை சேர்ந்த ஒரு ரெண்டு பேருக்கும்னு ஒரு இது உறவு உண்டு. கமலை போல் அவரும் நடிக்கக்கூடியவர். இவரும் வந்து அதாவது அங்கே பரமக்குடியை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர். அதாவது எப்படி விஜய் அஜி விஜயெல்லாம் இருந்தார்ல, அவங்க அப்பாவும் அவங்க தாத் அப்பாவும் அப்படி தான் ஒரு ஒரு இந்த கிறிஸ்தவ சேர்ந்த, அதாவது வந்து படம் பார்க்கக்கூடாது, படத்தை பற்றி பேசக்கூடாது, நீங்கள் சினிமா ட்ராமாலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு கட்டுப்பாட்டு உள்ள ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர் அவர். அதை மீறி தான் அவர் ஓடி வந்தார் சென்னைக்கு எஸ்எஸ்சி. அதேமாரி தான் இவர் வந்து இவருக்கு வந்து படிக்கிற காலத்துலேருந்து இந்த அந்த கலை மீத ஒரு ஏற்பு. உங்களுக்கு அந்த இந்த சமயத்தில் திருவிழாக்கள், கிறிஸ்துவ இதில் உள்ள பாடல்கள்லாம் பாடுவாங்க. இந்த ஜ இதில் வந்து உங்களுக்கு ஒரு இந்த இந்த கீதம் கே பிரார்த்தனை கீதங்கள் அதெல்லாம் பாடுவாங்க, கீர்த்தனை இதெல்லாம் பாடுவாங்க. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு வந்து உட்காந்து நீங்கள் பியானோ வாசிக்கலாம், இது பண்ணலாம், அதில் நீங்கள் பாடலாம், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் டே இருக்கு இல்லையா, ஏதாச்சும் உங்களுக்கு ஊரில் நடக்கிற அந்த திருவிழாக்கள், அவங்க நண்பர்கள் இருப்பாங்களே, எல்லோரும் நண்பர்கள், அவங்களுக்குள்ளே போகும்போது நீங்கள் அந்த திருவிழாக்களில் நிறையா வந்து உங்களுக்கு அந்த கரகாட்டம், அது இது ஒயிலாட்டம், அப்புறம் வந்து எக்கச்சக்கமான ஆட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும். நாமளும் அந்த சில பேரை க அவங்கள அறியாமல் டான்ஸ் ஆட ஆரம்பித்தோம், அது ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் அவருக்குள்ளே இருந்தது. ஆனால் இங்கே வந்து கட்டுப்பாடுகள் வந்து இருந்தனால அந்த கட்டுப்பாடுகளை மீறி போக முடியல. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அப்படியே இருந்துகிட்டு இருந்தார். அது அதுக்கு பிறகு தான் வந்து அவரை வந்து ஸ்கூல் டேஸ்லன்னா அந்த நாடகம் ஏதாச்சும் போடலான்னா இங்கே எப்படி தெரிஞ்சிடும் வீட்டுக்கு. அதுக்கு பிறகு தான் அவர் சென்னைக்கு வந்து அதுக்கு பிறகு அவர் சென்னையில் நாடகங்கள் அது இதுன்னு முயற்சி பண்ணுறார். நாடகங்கள் நன்றிக்க அந்த காலத்தில் உங்களுக்கு அப்போல்லாம் நாடகங்கள் நிறைய இருக்கும். உங்களுக்கு நாடகங்கள் வந்து அவங்க வந்து இவர் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு குரூப் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அந்த குரூப் நாடகங்களில் போய் நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா அது ஒரு பெருசாக லா எல்லாம் கிடைக்காது, காசெல்லாம் கிடை கிடைக்காது. நீங்கள் போய் நடித்தா ஏதோ ஒரு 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 ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க, முப்பது ரூபா கொடுப்பாங்க. சத்யராஜ் ஒரு அப்படி தான் ஒரு அவர் கற்றுக்க போகும்போது ஒரு ஒரு நாடகத்தில் நடித்தார். அந்த நாடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் நடித்ததுக்கு முப்பது ரூபா கொடுத்தாங்க அவருக்கு.
அவருக்கு வந்து ஒரு பெரிய பண ஒரு ப ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒரு முப்பது ரூபாங்கிறது சாதாரண ஒரு டீ செலவு மாதிரி வச்சுக்கோங்க உங்களுக்கு அந்த மாதிரி. ஆனாலும் கூட அன்றைக்கி கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. அதே மாதிரி தான் இவர் வந்து இங்கே வந்து கற்றுக்கிற வரைக்கும் தன்னை தன்னை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு அந்த அந்த வேறு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு, நல்ல வேலைகள், அதாவது அந்த லாரி டிரான்ஸ்போர்ட் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். லாரி டிரான்ஸ்போர்ட்டு ப இது பண்ணுறது, அது அந்த தொழில் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கு நல்ல செல்வாக்காக போனது. அப்படி போகும்போது தான் இவர் இவர் வந்து அதே சமயத்தில் அப்போ வந்து தியாகராஜன் சார் வந்து வேற ஒரு இது என்னென்னா, அவர் அந்த திரைப்படங்களுடைய ஆடியோ ரைட்ஸ் வாங்குகிற வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஒரு பெரிய கம்பெனி நிறுவனத்திற்காக அவர் வந்து அவர் ஆடியோ ரைட்ஸ் ஒவ்வொரு நிறுவனமும் அது படம் தயாரிக்கிற பூஜை அன்றைக்கே போயிட்டு இவர் வந்து உட்காந்து அவர் ரைட்ஸ் வாங்கிட்டு அந்த அக்ரிமெண்ட் போடுவார். அந்த மாதிரி தான் அவருக்கு ஸ்டைலிஷாக போயிட்டு இங்கிலீஷ் பேசி இது பேசி எல்லாம் அவருக்கு கரெக்ட் பண்ணி அதெல்லாம் வந்து அதை வாங்குவார். அந்த அந்த நேரத்தில் இவருக்கு வந்து அந்த ஆடியோ ரைட்ஸ் விஷயமா நிறைய அவருக்கு கொஞ்சம் இது இருந்தது. இளையராஜாவே ஃபாரினுக்கு முதல் முதல்ல கூப்பிட்டு போகிறது அவர் தான், தியாகராஜன் தான். அந்த அளவுக்கு அந்த உங்களுக்கு ஃபா வெளிநாட்டு தொடர்பு இந்த இந்த ஆடியோ சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்லா தெரியும். அப்படி ஆடியோ விஷயமா போகும்போது தான் அவர் வந்து, யோ நீயே நடிகா நல்லா தானே இருக்கே அப்படின்னு தான் அந்த நடிப்புக்கு மேலே அவரை உள்ளே கொடுத்துட்டு இழுத்துட்டு வந்து நடி நடிக்க வச்சது. அப்படி தான் உங்களுக்கு அலைகள் ஓய்வதில் எல்லாம் வரும்போது அவருக்கு குரல் வந்து இவர் பாரதிராஜா கொடுத்துருப்பார். அது அப்படி தான் வந்தார் அவர். அந்த படம் முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன. அதே மாதிரி இவரும் கூட வந்து நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்து சில படங்களில் ஒன்றா நடிக்க ஆரம்பித்தார். படங்கள்லேயும் வந்து பெருசாக உங்களுக்கு வந்து ஹீரோ எல்லாம் கிடையாது, செகண்ட் ரோல் தான். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வில்லனா அல்லது ஒரு குணச்சித்திர நடிகரா இப்படி தான் வந்தார். அவர் கடைசி ஆசை இருந்தது.
ஆனா அவருக்கு ஹீரோவா நடிக்கணுங்கிற ஆசை இருந்தது. எப்படி தியாகராஜனுக்கு உறவினர் ஆனாரு?
இவர் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. சினிமாவை சேர்ந்து இருக்கும்போது ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. நண்பர்களாக இருக்கும்போது நண்பருடைய தங்கச்சி அவர் விரும்பினார், கல்யாணம் பண்ணிட்டார். அதனால் ரெண்டு பேருக்குள்ளே அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த கீரியும் பாம்புமா இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது, தோற்றம் இருக்குது. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே பாசம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அவர் இப்போ ஒரு நட்பாக அவங்க கூட ஒருத்தர் வந்து பழகுறாரு, திடீர்னு உங்கள் சிஸ்டர் யாரோ லவ் பண்ணான்னா அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரியான கோபம் தான் அங்கே இருக்கிறது. அதனால் இவங்களுக்குள்ளே அந்த விரும்பினாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு இரண்டாம் இதில் வந்து ஒரு வட்டாட்சியர் தலை இதாக இருந்தாங்க. அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க அவருடைய சிஸ்டர் அவங்க வந்து இவருடைய மனைவி, அவங்க ம மகேஸ்வரி என்னமோ ஒன்று நினைக்கிறேன் அவங்க பேர்.
அதாவது தியாகராஜனோட சிஸ்டர்.
அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க ப அப்படி படித்ததுனால தான் உங்களுக்கு அவருடைய பிள்ளைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் படித்தாங்க. இவரை வந்து சி விக்ரம் வந்து இங்கே இருந்தால் அவர் பேர் ஜான் கென்னடி தான். அவர் பேர் ஜான் கென்னடி தான் அவங்க தாத்தா வச்சார். ஏன்னா கென்னடி மேலே அவங்க தாத்தாவுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு, ஜனா அமெரிக்க ஜனாதிபதி, அதனால் அவருக்கு கொஞ்சம் ஜான் கென்னடின்னு பேர் வச்சார். அப்புறம் வந்து கென்னின்னு தான் வீட்டில் கூடுவாங்க அவரை. அவர் அந்த நண்பர்கள் வட்டத்தில் அப்படி தான். அப்புறம் சே இப்போ சினிமாவில் சியான் வந்தாச்சு. அவர் அவர் வந்து அவரை இதில் ஊட்டியில் தான் படிக்க வச்சாங்க. இங்கே இருந்தால் அவர் வந்து சரியாக வர மாட்டார் அப்படின்னா. இவர் சினிமாக்குள்ளே இருந்தார். ஆனாலும் இவங்க வந்து ஒரு வேறு கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்தில் இருந்தாங்க. அப்படி பிள்ளைகள் எல்லாமே அவங்க சிறப்பாக நல்லா வளர்த்தாங்க.
சார், இப்போது பிரசாந்துக்கு விக்ரமனுடைய அப்பா மேலே ஒரு கோபம் இருந்துட்டு தான் இருந்தது கடைசி வரைக்குமே.
இல்லை, கோபம் இருந்ததாக காட்டிக்கல எங்கேயுமே. இவங்க பார்த்தீங்கன்னா
ஆனால் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு கோபம்
இருக்கலாம், இல்லாமல் இருக்காது. அதாவது தியாகராஜன் சாரே வந்து அவருடைய க கல்யாணத்தை பற்றி சொல்லும்போது, நானே வந்து இழுத்துக்க க லவ் பண்ணி இழுத்துக்கிட்டு ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லியிருப்பார். எங்கள் ஒரு முறை சொல்லும்போது திருநீர் மலையில் கூட்டிகிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து யாரோ சில பேர் பாதுகாப்பு கொடுத்தாங்க எனக்கு, அப்படி தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அவர் காதல் காதல் கல்யாணம் தான் அவர் பண்ணிக்கிட்டது. அதே மாதிரி இவரும் காதல் கல்யாணம் பண்ணாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஏ சில சில இடங்களில் மா மாமன் மச்சான்களுக்குள்ளே நம்மளை அந்த நம்மளை கூட இருந்த பழகி இது பழகிட்டு இந்த மாதிரி இது பண்ணிட்டாரேங்கிற ஒரு கோபமெல்லாம் இருக்கும்ல. சினிமாவில் தான் நிறைய பார்க்குறோமே, அந்த கோபங்கள் தான். ஆனால் அவங்களுக்குள்ளே எங்கேயும் வந்து யா எந்த இடத்துலையும் வந்து முறைச்சிக்கிட்ட மாதிரி காட்டிக்கவே இல்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டோ சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேர் கை கோத்து நிற்கிற மாதிரியும் காட்டிக்கல, முறைச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரியும் காட்டிக்கல.
சேர்ந்தா மாதிரியும் காட்டிக்கல, பிரிஞ்சா மாதிரியும் காட்டிக்கல.
ஆமாம், நீ நீ அங்கே இருக்க, நான் இங்கே இருக்கேன், நீ நல்லா இரு, நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து இவங்களுக்குள்ளே எந்த கோபம் வருத்தம் அடிதடிங்கிற எங்கேயும் போகவே இல்லை. ஆனால் ச உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே இது இருக்கும். சரி மச்சான், அது எப்போவுமே வந்து மச்சான்கள் வந்து பெரும்பாலும் மாமா நல்லா இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. சில இடங்களில் வந்து உங்களுக்கு மற்றவனை விட மச்சானை தான் விரும்ப இது பண்ணுவாங்க. ஏன்னா மச்சான் தான் உயிர் பாதுகாப்பு அவர் தான் அப்படின்னு. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம், நம்ம வந்து சி இவர் கலைஞரே இருக்கும்போது யார் இங்கே சென்ட்ரலில் வந்து முரசொலி மாறன் தான் இருந்தார். வேறு ஆள் இருந்தால் வியாபாரம் ஆகிடும், அவர் வந்து பணம் பெட்டி கொடுத்து வாங்கிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் இவர் ஒரு தன்னுடைய மருமகன் இருக்கும்போது அந்த சேஃபாக இருக்கும் கட்சிங்கிற நினைப்பாங்களா. அந்த மாதிரி மா எப்போவுமே வந்து மச்சான்கள் வந்து மாமா மேலே ஒரு பாதுகாப்பு இருப்பாங்க. ஒரு சாஃப்டான ஒரு இது இருக்கும், ஒரு அன்பு பாசம் இருக்கும், அந்த உள்ளே இருக்கும். தியாகராஜன் பொறுத்த வரைக்கும் ஒரு முரட்டு முரட்டுத்தனமான ஆள் மாதிரி தான் இருப்பார் பார்த்தீங்கன்னா. ஆனால் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வந்து ஒரு நல்ல மென்மையான மனுஷன்.
ஆனால் விக்ரமோட எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லையுமே தியாகராஜனோட ஃபேமிலி யாரையுமே பார்க்க முடியறதில்ல. இவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் எதுலேயுமே, அதாவது பிரசாந்தோட குடும்பத்தை எந்த ஃபங்க்ஷன்லையுமே அவங்களோட ஃபேமிலி எதுவும் பார்க்க முடியறதில்ல. இதை எப்படி எடுத்துக்கிறது இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம்?
அதாவது சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயந்தான் இருக்கும். ரெண்டு கிராமமும் த ஒன்று ப ஒன்றும் படாது, ஏதோ ஒரு வீட்டுக்காக அதை வந்து அப்படியே தள்ளி தான் இருக்கும். அந்த பெரிய வீட்டு மனிதருக்கும் இந்த பெரிய வீட்டு மனிதருக்கும் சண்டை இருக்கும். அது ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. ஆனால் யாராவது மிஞ்சி யாராவது ஒரு அடுத்த ஜெனரேஷன், ரெண்டாவது ஜெனரேஷன் வரும்போது மூணாவது ஜெனரேஷன் வந்து அவங்களுக்குள்ள அந்த நட்பை ஏற்படுத்தினா உண்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. ஆனாலும் கூட அவங்களுக்குள்ள வந்து எந்த இதுவும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கும் இவங்களுக்கும் நல்லது கெட்டதுக்கு அவங்களும் வரல, இவங்களுக்கும் நல்ல கெட் நல்லது கெட்டதுக்கு அவங்க வரல. நீ ந நல்லா இருக்கியா? நல்லா இரு, அவ்வளோதான். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் பேசிக்கிறத பார்த்துக்கிறது இல்லை, அவ்வளோதான். ஆனால் அவங்க உறவினர்கள்ங்கிற மட்டும் அது தெரியும், அவ்வளோதான்.
ஆனா விக்ரமோட அப்பா இறந்தப்போ தியாகராஜன் சார் வீட்டிலேருந்து யாருமே வரலையா?
யாரும் வரல. ஆமாம், அந்த மாதிரி தெரியல.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ ஏதோ ஒரு மைண்ட் ரிலேட்டபிளாக ஒரு கோபம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு தவிர்ப்புகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு.
ஆமாம், அது உங்களுக்கு வந்து ஒரு பிரசாந்த் நடித்த ஒரு படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணெதிரே தோன்றினால் அதில் என்ன கதை பார்த்தீங்கன்னா, க கரனுடைய சிம்ராவனுக்கு முன்னாடி ஒரு தங்கை இருப்பாள்.
ஆமாம், சிம்ரன்
அவளை வந்து விக்னேஷ் வந்து இல்லை ஃப்ரெண்ட், இவர் விக்னேஷும் இவரெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஃப்ரெண்டாக இருந்து வந்து இல்லை என்ன தெரியல, அதை ஃப்ரெண்டாக இருந்து கூடவே பழகிட்டு இருந்து வந்து உள்ளே வந்து அவர் ஒரு நாள் லவ் லவ் பண்ணி அவர் இவங்களுக்கு தெரியாமலே போய் அவங்களுக்கு ஒரு ரகசிய கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
படத்தினுடைய கதையா இல்ல
இதெல்லாம் விஷயம் வந்து அதுக்கு பிறகு அடித்து துரத்துருவார், இனிமேல் என் முகத்திலே முழிக்கக்கூடாது அப்படிம்பார். அந்த அளவுக்கு வஞ்சன் கடைசி வரைக்கும் இருக்கும் அவருக்கு. அந்த படத்தில் படம் முடிக்கும் இருக்கும். அதே அவருடைய ஃப்ரெண்டாக வந்து பிரசாந்த் வருவார். சிம்ரானுக்கும் இவருக்கும் ஒரு லவ் நடக்கும். ஆனால் சிம்ரானுக்கும் இவருக்குமான லவ் வந்து ஆரம்பத்திலே இருக்கும், அது இவருக்கு தெரியாது. அதுக்கு பிறகு தான் இவங்க லவ் பண்ணி ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் போகும்போது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நண்பன் வந்து என்னை ஏமாற்றி முதுகில் குத்திட்டான், அதனால தான் இனிமேல் நண்பர்களை நான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் இவர் வந்து அதில் கொஞ்சம் நகர்ந்து போவார். ஆனால் நீ வேறடா, அவன் நான் அந்த மாதிரி நினைக்கல உன்னை அப்படி, அது வேறு மாதிரி கதை போகும்னு சொல்ல இந்த மாதிரி தான். அதில் கடைசி வரைக்கும் விக்னேஷ் அவர் வந்து மன்னிக்கவே மாட்டார். இது அப்படி தான் போயிட்டுருக்கு.
தியாகராஜனுடைய தங்கையை விக்ரமோட அப்பா வந்து காதலிச்சதுனால இவ்வளவு
கல க ஆமாம், காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் இருந்தது. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கான இதுதானே மூத்த மகன் அப்புறம் ம மகள் எல்லாமே வந்து அவங்களுடைய சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு தான். அவங்க சந்தோஷமாக வாழ்ந்திருக்க, ஹாப்பியாக வாழ்ந்துருக்காங்க, நல்லா வாழ்ந்தாங்கங்கிறதுக்கு அடையாளம் நிறைய இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு வந்து அவர் அவங்க எங்கேயுமே போய் நிற்கலை. ஒரு பயணங்கிறது பயணம் தொடர்ந்து தான் இருக்குது. அது குடும்ப குடும்ப ரீதியாக நல்ல ஒரு இதாக இருந்திருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ளே புரிதல். இப்போ பசங்களையும் நல்லா ப படிக்க வச்சுருக்காங்க. பசங்களும் நல்ல ஓரளவு. ஒரு ஒரு பையன் வந்து இதில் சவுதியில் இருக்காருன்னு நினைக்கிறேன். சவுதியில் ஒரு மிகப்பெரிய இதில் இருக்கார். இவர் இன்னொருத்தர் இங்கே இருக்கார். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்களுக்குள்ள எந்த இதுதான் இல்லையே தவிர, ஆனால் நட்பு இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த ஈரம் காய் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
அது வெளிக்காட்டிக்கல.
ஈரம் காயாமல் இருக்கும். அது கோபத்தை முரட்டுத்தனமான அன்பும்பாங்க சில இடங்களில். முரட்டுத்தனமான அன்பாக இருக்கும், முரட்டுத்தனமான ஒரு ஒரு பாசம் இருக்கலாம், அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவருக்குள்ள ஆசை வந்து நான் நான் நடிக்கணும்னு நான் வந்தார். நிறைய படங்கள் நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் பண்ண சில படங்கள் எல்லாமே நல்ல செமையாக பண்ணார். பண்ண படங்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஒரு அப்பாவாக அதுக்கான க கதாபாத்திரங்கள் நல்ல ச தேர்ந்தெடுத்து பண்ணார். அந்த கதாபாத்திரங்கள் ஒரு அப்பா அப்பாவாக பண்ணும்போது அவங்களுக்கு தில் இந்த இதெல்லாம் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கில்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனையாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். ஒரு அப்பாவாக நல்லா பண்ணியிருப்பார்.
ஆனா ஒரு ஹீரோவா பண்ண முடியலங்கிற ஒரு கவலை அவருக்கு கடைசி வரைக்கும்
இருக்குது, இருந்தது, ஆரம்பத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு வயசாக ஆக நம்மளால் இனிமேல் வந்து ஹீரோவுக்கான இது கிடையாது, அடுத்த ஜெனரேஷன். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நடிகனுக்கு வந்து ஹீரோங்கிறது இல்லை, அந்த அவங்க வில்லனாக நடித்தா அவன் தான் ஹீரோ, காமெடியாக நடித்தா காமெடியில் அவர் தான் ஹீரோ, அதுதான் காமெடி ஹீரோ. ஒரு அப்பாவா அதுக்குன்னு ஒரு ஹீரோ, அவருக்கான அவர் மேலே தான் அந்த கதை போகும். இந்த மாதிரி ஒன்று. அது சில வந்து குணச்சித்திர வேடங்கள் இப்படி வரும்போது உங்களுக்கு திருப்பாச்சி எல்லாமே குணச்சித்திர வேடத்தில் வந்து செமையாக பண்ணியிருப்பாங்க. அந்த குணச்சித்திர வேடத்தில் வந்து தன்னை நின்றிருக்கார், நின்றார் சில இடங்களை. அதுவே அதுவாகவே அவருக்கு ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. நான் அவன் இல்லையா, அது ஒரு இன்னொரு படத்தில் இவருடைய படத்தில் அதே மாதிரி இருந்து பண்ணியிருந்தார்.
ம். இல்ல திருட்டு பயலு.
ஸோ அது திருட்டு பையில அவ அவருடைய மா மாமாவா ப மாமா கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தார் அவர்.
மாமா கேரக்டர். ம்.
அவர் பண்ண கேரக்டர்லாம் பெரும்பாலும் நல்லா பண்ணார். அந்த அந்த கேரக்டர்கள் தொடர்ந்து வரணும் சில நேரங்களில். அந்த மாதிரி சில நேரங்களில் நல்ல கேரக்டர்கள் தொடர்ந்து வரணும். அது மேலும் கொஞ்சம் வந்து அந்த கேரக்டர் மூலமாக நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு ஒரு விருது வாங்கணும்லாம் ஆசைப்படுவாங்க இல்லையா?
ம்.
அதெல்லாம் வர வாய்ப்புகள் வராமல் போயிடுச்சு இல்லையா?
ம்.
ஆனால் அதே வந்து தன்னுடைய மகன் வந்து இது பண்ணும்போது, ஷைன் பண்ணும்போது அவர் நல்லா இது பண்ணார்.
இப்போ பேரனே வந்துட்டாரு.
பேரன் பேரன் வந்து அந்த அப்பா பேரை காப்பாற்றிருக்கார். விக்ரமுடைய மகன் தான் ஐயா, யோ விக்ரம் மகன் ஐயா அப்படிங்கிற மாதிரி அந்த பேரை காப்பாற்றிட்டார். இப்போ அப்போ வந்து அந்த சந்ததி வந்து அவருடைய அவருடைய பேரும் காப்பா தாத்தாவுடைய பேரும் காப்பாற்றின மாதிரி தான் அது அர்த்தம். என்னென்னா விக்ரம் பண்ணும்போது விக்ரம் கே பேசும்போது எந்த கேரக்டர் உங்கள் அப்பாலாம் பாராட்டியிருக்காருன்னா, அவர் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டவே மாட்டார் சார். ஆ சரி சுமாராக நடிச்சிருக்கப்போ அப்படிம்பார். அதாவது தில் ஆகட்டும், ஒரு அந்த சில படங்கள்லாம் பார்த்து போலீஸா என்னடா போலீஸை மிடுக்கே இல்லாமல் இருக்க போலீஸை, அதாவது சாமியெல்லாம் பார்க்கும்போது ஓகே ஓகே பரவாயில்ல போ, போலீஸாக நான் வந்திருக்க, போலீஸாக வந்திருக்க, போலீஸாக நீ வந்து பெருசாக சாதிக்கல போ. அதாவது அவரை வந்து என்கரேஜ் பண்ணாத மாதிரி தான் பேசுவார். உள்ளுக்குள்ளே அந்த மகன் வந்து செமையாக பண்ணியிருக்கான். நாம் விரும்பினது ஹீரோவாக பண்ண முடியல, ஆனால் பையன் நம்ம நம்ம நினச்ச ஆசையை நிறைவேற்றிட்டான் அப்படிங்கிற இது இருக்கும். ஆனாலும் என்கரேஜ் பண்ணிட்டு அவர் அதோடு இதாகிடக்கூடாது இல்லை, நல்லா நடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது, நல்லா பண்ணியிருக்க, இன்னும் பெருசாக போகணும் நீ, இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்கு போ, இப்படி இப்படி தான் பண்ணுவார். ஒரு நல்ல ஒரு சில படங்களை தான் ஏதோ ஹக் ஹக் பண்ணி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கேடா அப்படிம்பாரு. அவர்கிட்ட பாராட்டு வாங்குறது ரொம்ப சிரமம் சார் அப்படிம்பார் அவர். அந்த ஒரு அன்பான அப்பா, அந்த ஒரு
இப்போ தேர்ட் ஜென்ரேஷன் வரைக்கும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.